அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலேரும் யோசிக்கலாம், தான் சண்டிப்பணம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று. தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன் என்றார். 3 கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை. 44,000 போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் இருந்த என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம். முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் நான் எதிர்பார்த்தேன் எங்களுடைய நீர்வள அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று. அவருக்கு தெளிவாக சொல்லுறேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழனும், யாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலேரும் யோசிக்கலாம், தான் சண்டிப்பணம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று. 44,000 போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் இருந்த என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம். விடயத்து வருகிறேன். தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன், எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம், விடுதலை செய்யவில்லை. முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போகிறது. அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே 3000 வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள். யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது உங்களுடைய 3 கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள். எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் 3 கத்தரி தோட்ட குமுறைன பம்பையோ என்று சொல்வார்கள், சிங்களத்திலும் சொல்லுகிறேன். 3 கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை. நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய அமைச்சருக்கு. வான்படை, நிலப்படை, கரும்புலிப்படை இதுவும் போய் ஆகாயப்படைன்னு வைத்திருந்ததுதான் தமிழீழம்.
තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමා. තව විනාඩියයි.
எங்களுடைய நன்றி. எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும், டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய், அது மட்டுமல்ல, உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவகச்சேரியிலும், உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவகச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை யாழ்ப்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெரிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி, நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன், என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக 23ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்காக 29ஆம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி நீங்கள் என்னை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறீர்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
இதுக்குரிய பதிலை அடுத்தடுத்த கிழமைகளில் நான் சொல்லுகிறேன். சந்திரசேகரை முடிந்தால் வர சொல்லுங்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
ගරු RG.
மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, நாம் இன்றைய இந்த புலமை சொத்து சம்பந்தமான சட்ட திருத்தத்திலே பல அடிப்படையான விடயங்களையே நாம் விவாதிக்க விரும்புகின்றோம். மிக முக்கியமாக வடக்கு கிழக்கை பொறுத்தளவிலே உற்பத்தி அதன் விற்பனை சம்பந்தமாக மிக பிரதானமாக இருப்பது இந்த நெல் மற்றும் தென்னை சம்பந்தமான விடயங்கள். நெல்லுக்கு தற்போது ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அது வரவேற்கத்தக்க விடயமாக இருந்த போதிலும் அது காலம் தாழ்த்தப்பட்டு இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் எமது சக பாராளுமன்ற கௌரவ ஸ்ரீதரன் ஐயா சொன்னது போன்று வடகிழக்கிலே வந்து ஜனவரி மாதத்திலே இந்த அறுவடை ஆரம்பிக்கப்பட்டு சில இடங்களிலே 50 வீதத்துக்கு மேற்பட்ட அறுவடை முடிந்திருக்கின்றது. சில இடங்களிலே 90 வீதத்துக்கு மேற்பட்ட அறுவடை முடிந்திருக்கின்றது. ஆனால் இன்னும் வடகிழக்கு பகுதியிலே அதற்கான கொள்வனவுக்கான ஏற்பாடுகள் இன்னும் எந்த விதமான ஆயத்த நிலைமைகள் அல்லது நடைமுறைகளில் இல்லை என்பதை தெளிவாக தென்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே நெல் கொள்வனவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதிலும் அங்கு 8 கொள்வனவு ஏற்பாடு செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்படுகின்ற நிலையங்கள் இருக்கின்ற பொழுதிலும் ஒரே ஒரு உத்தியோகத்தர் மட்டுமே இருக்கின்றார். அவரினால் எவ்வாறு இந்த நெல் கொள்வனவை மிக கச்சிதமாக அல்லது மிக சிறப்பாக மேற்கொள்ள முடியும்? வடகிழக்கு பகுதியிலே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு மிக மோசமாக நெல் வயல்கள் அழிவை சந்தித்திருக்கின்ற இந்த மக்களுக்கு எவ்வாறான தீர்வினை இந்த முறை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? கொள்வனவுக்கான நடைமுறை விலை அறிவிக்கப்பட்ட போதிலும் அதற்கான நடைமுறைகள் பின்பற்றப்படாதிருந்திருந்தால் அவர்கள் மிக குறைந்த விலைகளிலே வியாபாரிகளுக்கு விற்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்திலே அமைச்சு உரிய நடவடிக்கை எடுத்து மிக வேகமாக அந்த நெல்லை கொள்வனவு செய்வதற்காக பிற மாவட்டங்களில் இன்னும் நெல் அறுவடை செய்யப்படாத மாவட்டங்கள் அண்மையில் இருக்கின்றன. பொலன்னறுவையிலே 20க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர் இருக்கின்றார்கள். அந்த மாவட்டத்தில் இருந்தேனும் தற்காலிகமாக அவர்களை விடுவித்து இந்த நெல் கொள்வனை உடனடியாக செய்து இந்த மக்களுக்கு ஒரு உறுதியான பாதுகாப்பு, நெல் விற்பனைக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஆலையடி வேம்பு பகுதியிலே வந்து நெல் கொள்வனவு செய்யப்படுகின்ற அந்த களஞ்சிய சாலை படையினரால் 2022ஆம் ஆண்டு கையகப்படுத்தப்பட்டு இன்னும் விடுவிக்கப்படாத நிலையிலே இருக்கின்றது.